நம்ம நினைக்கிற பார்க்க போறோம்னா, இந்த ஆண்டு தமிழ் சினிமாவில் வந்து நீண்ட நாளாக வந்து பேசப்பட்ட தமிழ் திரைப்படத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த திரைப்படம் வந்து பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட, சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் வந்து நல்லா இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு புகழ்பெற்று அந்த திரைப்படத்தை வந்து பாராட்டி கொண்டு போன 5 திரைப்படத்தை பற்றி நம்ம 2024ஆம் ஆண்டு வெளியான திரைப்படத்தை பற்றி நம்ம பார்க்கலாங்க. இதில் 5வது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மெய்யழகன் திரைப்படம் தாங்க. இது ஒரு பொழுதுபோக்கு திரைப்படமாக அமைக்கப்பட்டிருந்தாங்க. பிரேம்குமாரோடைய இயக்கத்தில் ஜோதிகா சூர்யா அவங்களுடைய தயாரிப்பில் உருவாயிருந்தீங்க இந்த திரைப்படம் வந்து. கார்த்திக், அரவிந்த் சுவாமி, ஸ்ரீதிவ்யா இவங்களோட கலக்கல் நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு பொழுதுபோக்கு ரீதியில் வந்து இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருந்தாங்க. இந்த திரைப்படம் வந்து 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி வெளியாயிருந்தது. கிட்டத்தட்ட வந்து 2 நிமிஷம் தாங்க 3 மணி நேரத்துக்கு வந்து குறவுன்னு சொல்லியிருக்காங்க. 3 மணி நேரம் டூரேஷன் இந்த திரைப்படம் வந்து 20 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து 44 கோடி ரூபாய்க்கு வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. பெரிய வசூல் வந்து பெறாட்டுமே வந்து ஏன்னா பெரிய லெவலுக்கு வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து பிரம்மாண்டம் கிடையாதுங்க. ஒரு கிராமத்து வாழ்க்கையில வந்து 2 பேரோட அண்ணன் தம்பியோட வாழ்க்கையை வந்து மையமாக வச்சு தாங்க இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அதாவது நம்ம ஊர் விட்டு ஊர் வந்து நம்ம சென்னையில் இருந்துட்டு திரும்ப நம்ம அந்த ஊரில் வந்து பிடிக்காத ஊர் மாதிரியும் ஆனால் பிடிச்ச ஊர் மாதிரியும் ரெண்டுமே வந்து கலந்த இதில் வந்து இருக்கப்பட்ட அந்த ஊரில் வந்து நம்ம திரும்ப போய் ஒரு மேரேஜ் வீட்டை அட்டன் பண்ணி அதில் வந்து நமக்கு வந்து முன்னாடி இருக்கிற ஒரு தம்பி மாதிரி பட்டவங்களை வந்து பழக்கப்படுத்தப்பட்டு அந்த கான்செப்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு 5வது இடம் பிடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க இந்த வகையில் வந்து. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து 4வது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கருடன் திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா RS துரை செந்தில்குமார் இயக்கத்தில் இந்த திரைப்படம் சசிகுமார், சூரி, உன்னி முகுந்தனுடைய அருமையான நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. 2024ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி வெளியான இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 13 நிமிடம் தாங்க இந்த படத்தோட டியூரேஷன். இந்த திரைப்படமே வந்து மக்கள் ரீதியில் வந்து நல்ல நல்ல ரீதியில் வந்து புகழ்பெற்ற ஒரு திரைப்படமாக வந்து பாராட்டக்கூடிய படமாக வந்து இந்த படமும் வந்து பேசப்பட்டு வருதுங்க. கிட்டத்தட்ட 20-25 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படமே வந்து 50 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. சூரியோடைய அசாத்தியமான நடிப்பும் சசிகுமாரோட எதிர்பாராத நடிப்புமே வந்து திரைப்படத்துக்கு வந்து ஒரு முக்கிய ஒரு கதாபாத்திரமாக அமைஞ்சுதாங்க சொல்லி ஆகணும். அவருடைய ஃப்ரெண்டான உன்னி முகுந்தன் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு கேம்போ வந்து கொடுத்துருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. நல்ல ரீதியில் வந்து அவங்களோட வில்லன் கெட்டப்புமே வந்து அமைஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. 2024ஆம் ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து அதிகம் பேசப்பட்ட திரைப்படத்தில் வந்து 4வது இடத்துல வந்து கருடன் திரைப்படம் வந்து இருக்குதுங்க. இந்த ரீதியில் வந்து 3வது இடம் பிடிச்சிருக்கிற திரைப்படம் எது நீங்கள் பார்த்தீங்கன்னா லப்பர் பந்து திரைப்படம் தாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு 42 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை வந்து செஞ்சு கொடுத்துருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். அதிக எதிர்பார்ப்பு, அதிக இது எந்த ஒரு எக்ஸ்பென்சிவ் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் வெளியான திரைப்படம் தாங்க லப்பர் பந்து திரைப்படம். ஆனால் மக்கள் ரீதியில் வந்து பெரிதும் வந்து ஆச்சரியப்படுத்த வகையிலும் மக்கள் ரீதியில் வந்து எல்லாரையும் வந்து பார்க்க வச்ச திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் வந்து லப்பர் திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த திரைப்படம் வந்து 3வது இடம் பிடிச்சிருக்குங்க. தமிழரசன் பச்சைமுத்து இவங்களுடைய இயக்கத்தில் வந்து தினேஷ், அது மட்டும் இல்லாமல் அட்டக்கத்தி தினேஷ் இவரோட நடிப்பும், ஹாரிஸ் கல்யாண் நடிப்பும், சுவாசிகா, சஞ்சனா, கிருஷ்ணமூர்த்தி இவங்களோட அருமையான நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து கலக்கல் நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து கிரிக்கெட்டை மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டிருந்தாங்க.
2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரைக்கும் இந்த திரைப்படத்தை வந்து ஆர்வத்துடன் பார்க்கலாங்க. கிரிக்கெட்டுக்கு வந்து யாரெல்லாம் வந்து அடிமையோ அவங்க எல்லாம் வந்து இந்த படத்தை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்தே ஆகணுங்க. லப்பர் பந்து திரைப்படமும் இந்த ஆண்டு வந்து ஒரு பொழுதுபோக்கு திரைப்படத்தில் வந்து நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கப்பட்ட திரைப்படத்தில் வந்து மூன்றாவது இடம் பிடிச்சிருக்குங்க. இந்த வகையில் வந்து ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்க திரைப்படம் எது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் மற்றும் த்ரில்லர் மற்றும் கண்ணீர் வடியக்கூடிய லெவலில் எடுக்கப்பட்ட அமரன் திரைப்படம் தாங்க. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் கமல்ஹாசனுடைய தயாரிப்பில் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி, ராகுல் போஸ், சிவன் ஆர்ஆர் இவங்களுடைய அருமையான நடிப்பிலும் ஜிவி பிரகாஷோடைய அருமையான இசையமைப்பிலும் உருவான திரைப்படம் தாங்க அமரன் திரைப்படம். ஆர்மி பேஸ்டு முகுந்தனுடைய உண்மை சம்பவத்தை வந்து மையமாக வச்சு தாங்க இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. 200 கோடி பட்ஜெட், கிட்டத்தட்ட 150 முதல் 200 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து 320 கோடி ரூபாய் வரைக்கும் தற்போதைக்கு வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு படக்குழுவினர் வந்து அறிவிச்சிருக்காங்க. 2 மணி நேரம் 49 நிமிடம் அந்த படத்தோட டியூரேஷனும் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முகுந்தனுடைய கான்செப்ட்ல வந்து இந்த திரைப்படம் வந்து கொடுத்துருந்தாங்க. மேஜர் முகுந்தன் முன்னதாக வந்து இவர் வந்து இறக்கப்பட்டவருடைய கான்செப்ட் ஆர்மியை மையமாக வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து இந்த ஆண்டில் வந்து பெரிதளவுக்கு வந்து பேசப்பட்ட திரைப்படத்தில் வந்து அமரன் திரைப்படம் வந்து ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வரிசையில் வந்து முதல் இடம் பிடிச்சிருக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஜா திரைப்படம் தாங்க. இந்த ஆண்டு வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ரசிகர் மத்தியில் வந்து ஏற்படுத்தின திரைப்படம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து மகாராஜா திரைப்படம் தாங்க. விஜய் சேதுபதியுடைய அருமையான நடிப்பில், நிதிலன் சுவாமிநாதனுடைய அருமையான இயக்கத்தில், சுதன் சுந்தரம், ஜெகதீஷ் பழனிசாமியோட தயாரிப்பில் விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப், மம்தா மோகன்தாஸ், நட்டி சுப்பிரமணியனோட அருமையான நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. பி அஜனீஷ் லோக்நாத் வந்து இந்த திரைப்படத்தோட அருமையான ஒரு இசையமைப்புமே வந்து கொடுத்துருந்தாங்க. 2 மணி நேரம் 20 நிமிடம் தான் இந்த படத்தோட டியூரேஷன் கொடுத்தாலுமே வந்து 20 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து 180 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சதுமே வந்து ஒரு வகையில் வந்து குறிப்பிடத்தக்கத ஒரு திரைப்படம் தாங்க. மகாராஜா திரைப்படம் வந்து இந்திய ரீதியில் வந்து அந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு ஓடாமல் இருந்தாலுமே வந்து சைனாவில் வந்து இந்த திரைப்படம் வந்து 40 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சுக்கிறதா வந்து ரீசெண்டாக வந்து படக்குழுவினருமே வந்து தெரிவிச்சிருந்தாங்க. மகாராஜா திரைப்படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பாணியில் ஒரு டிஃப்ரெண்ட் கதைத்தளத்தில் வந்து அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. சூப்பராக வந்து காமெடி கலந்த சென்டிமெண்ட் ரீதியில் அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்பா மகள் கான்செப்ட் வந்து எப்படி செட் ஆகணுமோ அந்த ரீதியில் வந்து விஜய் சேதுபதியோட நடிப்புமே இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு முதுகெலும்பாக இருந்துங்க. இந்த ஆண்டு வந்து அதிக தாக்கத்தை ஏற்படுத்தின திரைப்படத்தை வந்து மகாராஜா திரைப்படம் வந்து முதல் இடம் பிடிச்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. நம்ம இப்போ பார்த்த இந்த 5 திரைப்படம் தாங்க இந்த ஆண்டு தமிழ் சினிமாவில் வந்து அதிகம் நீண்ட நாள் பேசப்பட்ட தமிழ் திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த திரைப்படத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச திரைப்படத்தை வந்து நீங்கள் கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க. இந்த திரைப்படம் இல்லாமல் எனக்கு இந்த திரைப்படம் தான் பிடிச்சிருக்கு, இந்த லிஸ்ட்ல இல்லாத திரைப்படமாக இருக்குது அப்படின்னா அந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க.